ஆண்டவர் ஆசீர்வதிச்சு எல்லாரும் நலமாக இருக்கீங்கன்னு நம்புறேன். எல்லா மதங்களும் இந்த பூமிக்கு ஒரு முடிவு உண்டு அப்படின்னு சொல்லி பேசியிருக்குது. விஞ்ஞானமும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம், ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் அந்த பூமி முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதான் ஒரு சின்ன வித்தியாசம். பைபிள் இந்த பூமி சீக்கிரமாய் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அந்த காலகட்டத்தில், அந்த முடிவு காலத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய தீர்க்க தரிசனங்களை சொல்லியிருக்கிறது. அதில் ஒரு சிறு சாராம்சமான ஒரு வசனத்தை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுது: அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். ஸோ மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அக்கிரமம் செய்யக்கூடிய மனநிலையாக இருக்கும், அன்பு இல்லாத மனநிலையாக இருக்கும். அப்படி தான் அன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா? எங்கே பார்த்தாலும் அநீதி, எங்கே பார்த்தாலும் அக்கிரமம், ஒழுங்கின்மை, நேர்மையின்மை, அன்பே பார்க்க முடியல. அப்படி தானே? இதுதான் மெஜாரிட்டியாக இருக்குது. பைபிள் எப்போவுமே மெஜாரிட்டி சப்போர்ட் பண்ணாது. பைபிளுக்கு குவாலிட்டி தான் தேவை ஒழிய குவான்டிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லுது. அது நேர்மை தானே, அது நியாயம் தானே. ஸோ சரியாக இருப்பது மட்டும்தான் ஆண்டவருக்கு மிக முக்கியமானது. அதனால் இந்த வசனத்தின்படி பார்க்குற போது கடைசி நாட்களில் மெஜாரிட்டி ஆஃப் the people எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க, எல்லாரும் அப்படி தான் ஜெயிக்கிறாங்க, எல்லாரும் தவறான வழிக்கு போனால் ஜெயிக்க முடியுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அன்பை மறந்துட்டு அக்கிரமத்தை நேசிப்பார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய, ஆண்டவருடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய லெசன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கணும். அக்கிரமம் செய்யாமல் அன்பை கூட்டி வழங்குகிற சிலர். அந்த கூட்டத்தில் நீங்களும் நானும் இருக்கோமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. Be happy, do good, God bless you all.